இன்னொரு செய்தி படிச்சேன், ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டேன். அந்த செய்தியில இருந்து என்னால வெளியில வரவே முடியல. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னாம் வருஷம் தாய்லாந்துல, அப்ப அந்த தாய்லாந்துக்கு சயாம் அப்படின்ற பேர், சயாம் நாடு அப்படின்னு பேர். ஆயிரத்தி எண்ணூத்தி பதினொன்னுல மாற்றான் சகோதரர்கள் மாதிரி ஒட்டி பிறந்த அண்ணன் தம்பி. மாற்றான் படத்துல சூர்யா ரெண்டு பேரும் எப்படி ஒட்டி பிறந்திருப்பாங்க, ஒன்னாவே தான் அவங்க வாழ முடியும், பிரியவே முடியாது. அப்படி ஒட்டி பிறந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரு வாழ்ந்திருக்காங்க. அங்க அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு உதவியும் இல்லாம ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல அமெரிக்கா போயிட்டாங்க. அங்க உள்ள ஒரு கண்காட்சி, ஒரு சர்க்கஸ் மாதிரியான ஒரு கம்பெனில சேர்ந்து சின்ன சின்ன வித்தைகள் ரெண்டு பேரும் சேர்ந்து நடத்தி, அப்ப அது ஒரு அபூர்வமா தானே இருந்திருக்கும் ரெண்டு பேரும் ஒட்டி இருக்கிறதே. சின்ன சின்ன வித்தியாசமான வேடிக்கை எல்லாம் பண்ணி நல்ல பணம் சம்பாதிச்சு நல்லபடியா வாழ்ந்திருக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி நாலுல ஒரு மணி நேர இடைவெளியில அண்ணனும் தம்பியும் இறந்து போயிடுறாங்க. முதல் அண்ணன் இறந்துடுறாரு, அதுக்கடுத்து தம்பி இறந்துடுறாரு. இதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அவங்க சாகுறதுக்கு நாலு வருஷம் முன்னாடியில இருந்து ஒரு சின்ன கருத்து வேறுபாடு காரணமா ரெண்டு பேரும் நாலு வருஷமா ஒத்து வார்த்தை கூட பேசிக்கவே இல்லையா, சாகுற வரைக்கும் பேசிக்கவே இல்லை. அப்ப ஒருவன் இறந்த பிறகு இன்னொருத்தன் அந்த ஒரு மணி நேரம் மிஞ்சி இருந்திருப்பான்ல, அந்த மனசுக்குள்ள என்ன நினைத்திருப்பான்? நாலு வருஷம் இப்படி பேசாமே, அது ஒன்னா தான் பல் தேய்க்கணும், ஒன்னாதான் குளிக்கணும், ஒன்னாதான் சாப்பிடணும், ஒன்னாதான் எங்கேயும் போகணும், ஒன்னாதான் தூங்கணும். ஆனால் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்க பெற்றவர்கள் கூட நாலு வருடம் ஒரு வார்த்தை கூட கடைசி சாகும் வரைக்கும் பேசாமல் இருந்தார்கள் அப்படிங்கிற செய்தி ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. அப்ப நம்ம அண்ணன் தம்பி அப்படிங்கிற உறவு, அண்ணன் தங்கைங்கிற உறவு, அக்கா தம்பிங்கிற உறவு, அக்கா தங்கைங்கிற உறவு இனிமேல் வேண்டி தேடினாலும் கிடைக்குமா? இனிமே கிடைக்குமா? அந்த சாகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு மணி நேரம் அந்த தம்பி உயிரோட இருந்திருப்பாரு, அவர் தன்னை பற்றி, தன்னுடைய வருத்தத்தை பற்றி அண்ணன் கிட்ட ஏதாவது சொல்ல நினைத்திருந்தாலும் சொல்லியிருக்க முடியுமா? ஏன்னா ஒட்டிதான் இருக்கிறார், ஆனால் சொல்ல முடியாது இல்லையா? அதை கேட்கும் போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலும் பண்பாடை கலாச்சாரத்தை வளர்த்த நம் குடும்பங்களிலும் நிறைய பேரு அண்ணன் தம்பி அண்ணன் தங்கையோட சேராம ஒரு சின்ன சொத்து விஷயத்துக்கு, ஒரு நகை விஷயத்துக்கு, ஒரு வார்த்தைக்காக கோவித்து கொண்டு பேசாமல் இருக்கிற குடும்பங்கள் நிறைய பேர் இருக்கிறோம். இருக்கிறோமா இல்லையா? இருந்தா நீங்க கை தட்டுங்க. இதை கைதட்டி.